ஹாய் மக்களே, நான் தான் உங்களுடைய Kumari prabin samyal. இன்றைக்கி சமையல் என்னென்னா மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். 2 கிலோ மட்டன் எடுத்துருக்கேன், 1 கிலோ சின்ன உள்ளி, தோல் உடச்சி ரெண்டையும் சேர்த்து அடுப்பில் ஒரு பானையில் ஏற்றிக்கலாமா. இது 2 கிலோ மட்டன் அப்படியே அடுப்பில் ஏற்றுறேன். அதுக்கப்புறமா சின்ன உள்ளி அதையும் அடுப்பில் ஏற்றிக்கிறேன். இனி அதை அப்படியே மூடி வச்சு அங்கே ஒதுங்கி இருக்கட்டும். ஒரு குலுக்கு குலுக்கி வச்சு மூடி வச்சிடும். அது அப்படியே தீயில எரிஞ்சிட்ருக்கும். அதுக்கப்புறம் மிக்சடு தோசைக்கல்ல எடுத்து மிக்சடு போட்டு தட்டி விட்டுருவேன். அதை வறுத்து சிறுதாட்டு ஒன்று வறுத்து அப்படி வச்சிடலாம். அதுக்கப்புறம் மிளகாப்பொடி, அடுத்து மல்லிப்பொடி, அடுத்து மட்டன் பொடி, அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, சேர்த்து அதையும் ஒன்று லேசாக இது பண்ணிக்கலாம். பொதுவாக லூஸில் இருக்கனால லூஸில் தான் எடுத்து போடுவேன் ஸ்பூனுக்கு எடுத்து. இது பேக்கெட் இருந்தனால பேக்கெட் நம்ம வறுத்து வச்சுருந்ததும் மிக்சியில் இடித்து வச்சுருக்கேன், அதுவும் இது கூட மிக்ஸ் பண்ணி லைட்டாக வறுத்து அப்படியே விட்டுக்கலாம். இனி அதுக்கப்புறம் காய்கறிகள் எல்லாம் ஒரு கடாயில் போட்டு வதக்கலாம். அதுக்கு தான் இந்த காய்கறிகள். சரி, ஒவ்வொன்றா வதக்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுட்டேன். இனி கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு பொட்டினது ஆகுது. கடுகு பொட்டினதும் இடித்து வச்சுருக்க இஞ்சி வெளுத்துள்ளி அந்த இதை அப்படியே போட்டுக்கிறேன். அது போட்டதுக்கப்புறம் சில்லி, பச்சை மிளகாய், அது போட்டதுக்கப்புறம் உள்ளி, பெரிய உள்ளி நறுக்கி வச்சுருந்தது அதுவும் போட்டு ஒரு கிளறி விட்டுட்டு அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் அப்படி இருக்கட்டும். அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூனு உப்பு, அது அப்புறமா தேவைக்கும் போட்டுக்கலாம். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டு விட்டேன். அதை இனி கிளறி அப்படி விட்டுக்கலாம். அதுலேயும் ஒரு 10 நிமிஷம் அப்படி இருக்கட்டும். இப்போ உள்ளி வந்து ரெடி ஆகிடுச்சி. அது கூட தக்காளி போட்டு அதுவும் ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு அதுவும் ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், மூடி வச்சுக்கலாம்.
இப்போ ரெண்டுமே வந்து மூடி தண்ணி வச்சு மூடி வச்சுருக்கேன். அப்போ வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துடும். அதுக்காக ரெண்டுமே அப்படி வச்சுருக்கிறேன். இனி இதுவும் வதங்கிடுச்சு. அடுத்து நம்ம இடித்து வச்ச பொடியும் வறுத்து வச்ச பொடியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கிறத தட்டி ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். இனி இது கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். அது வெந்திருக்கான்னு பார்த்துட்டோம். பார்த்துக்கிட்டு அடுத்து இதை அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இனி மட்டன் வச்சு 1 ஹவருக்கு மேலே ஆகுது, அது ரெடி ஆகிடுச்சி. இனி அது கூட இதை மிக்ஸ் பண்ணி ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அப்படியே கொஞ்ச நேரம் கிளறி விட்டுக்கிட்டு அதுவும் அப்படியே மூடி வச்சுக்கலாம். அது அப்படியே தனியாக ஒதுங்கி அப்படி இருக்கட்டும் கொஞ்ச நேரம். ஒரு அரை மணிக்கூர் கழித்து பார்க்குறேன், கரெக்டாக வந்துச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும். அதனால் இதே மாதிரி தண்ணியை வச்சு மூடி வச்சுக்கிறேன். வச்சு ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் பார்க்குறேன், நல்லா அருமையாக இருக்குது. நல்லா இறைச்சியும் வந்திருக்கு, கிரேவியும் கரெக்டாக இதாகிடுச்சு. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நல்ல இது வேணும்னா பிரவீன் குமாரி சமையலை வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல நோட்டிஃபிகேஷன் வரும், நல்ல வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.